நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு சத்துணவு சமையல் உதவியாளர் காலியிடத்துக்கான நிரந்தரமான ஒரு அரசு வேலைவாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. ச கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்கு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் வைஸாக வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்கான வேலைவாய்ப்பு வந்து பார்க்கலாங்க. கன்னியாகுமரி சத்துணவு அமைப்பாளர் கரண்ட் நோட்டிஃபிகேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் வந்து தனித்தனி போஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. நம்ம லிங்க் அனுப்புகிறோம், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போதைக்கு வந்து தொண்ணூத்தொம்பது காலியிடத்துக்கான வேலைவாய்ப்பு வந்து தற்போதைக்கு அறிவிச்சிருக்காங்க. சத்துணவு ஆயா அப்படின்னு சொல்லிட்டு யாராவது சொன்னீங்கன்னா யாருமே நீங்கள் பொருட்படுத்தாமல் இந்த வேலை வாய்ப்பு வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா நல்ல ஃப்யூச்சர் உங்களுக்கு இருக்குங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் எல்லாருமே கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு வந்து ஆசைப்பட்டிருப்பீங்க. ஆனால் இதுவுமே வந்து ஒரு வகையான ஒரு கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு தாங்க. நீங்கள் அப்ளை பண்ணவங்க முடிஞ்சவன் தான் அப்ளை பண்ணிக்கோங்க. குக்கிங் அசிஸ்டன்ட் தொண்ணூத்தொம்பது காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் போஸ்ட்டுக்கான அறிவிச்சிருக்காங்க. டென்த்து குவாலிஃபிகேஷன் பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்புக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். அதே போல் இந்த வேலை வாய்ப்பு ஏஜ் லிமிட் வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னதாக வந்து ஆயான்னா சும்மா இருந்தாலே கொடுப்பாங்க. இப்போ அப்படி கிடையாதுங்க, அதுக்குமே படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது உங்களுக்கு ஏஜ் லிமிட் வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி, எஸ்சி இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எஸ்டி, ஓபிசி, பிடபிள்யூடி இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கிட்டத்தட்ட இருபத்தோரு வயசுலேருந்து தொடங்கி இருபது வயசு கொடுத்துருக்காங்க. எஸ்டி கேட்டகரி வந்து பதினெட்டுலேருந்து நாற்பது வயசும், எஸ்சி கேட்டகரி வந்து இருபத்தொன்னுலேருந்து நாற்பது வயசும், பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ் வந்து இருபதுலேருந்து நாற்பது வயது உள்ளாடி இருக்குங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான சேலரி டீட்டெயில் மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா குக் அசிஸ்டன்ட் வந்து மூவாயிரத்துலேருந்து தொடங்கி ஒம்பதாயிரம் வரைக்கும் பர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்புக்கான சேலரி டீட்டெயில் வந்து. அதனைத் தொடர்ந்து இந்த வேலை வாய்ப்புக்கான செலெக்ஷன் மெத்தட் வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட்டு தாங்க. அப்ளை பண்ணவங்க வந்து யாரெல்லாம் நீங்கள் இதில் செலக்ட் பண்ணி அவங்கள வந்து ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து விண்ணப்பத்தை வந்து கடைசி தேதி வந்து நீங்கள் அனுப்ப வேண்டிய தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தாறாம் தேதி கொடுத்துருக்காங்க. அதாவது இம்பார்ட்டன்ட் டேட் நம்ம பார்த்துக்கலாங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா ஸ்டார்ட் டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மாதம் எண்டு முன்னாடி அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருபத்தாறாம் தேதின்னு சொல்லும்போது இருபத்தாறாம் தேதி நீங்கள் லாஸ்ட் டேட்னு நினச்சிடக்கூடாது. அதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான இதை பாருங்கள், வழிமுறையை பாருங்கள். ஏன்னா அஞ்சே முக்காலுக்கெல்லாம் அவங்க வந்து ஈவினிங்கோட அந்த போஸ்ட் வந்து மட்டும்தான் அவங்க எடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து அடுத்தடுத்த அப்டேட் வந்து அடுத்தடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாம். இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வேலை வாய்ப்பு லிங்க் எல்லாம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.